சிறு முதலீட்டு தயாரிப்பாளர்கள் சங்கத்தின் தலைவர் திரு அன்புச்செல்வன் அவர்கள் பேசுவார்கள்.
வணக்கம். இங்கே வந்திருக்க மீடியா நண்பர் அனைவருக்கும் வணக்கம். இந்த பிதா பற்றி ஃபுல் டீட்டெயில் எனக்கு, சுகனுக்கு, சாரு பிடிச்ச சிவா சார் தான் தெரியும். காரணம் என்ன உங்களுக்கு தெரியும், ஏவிஎம் படம் எடுத்தாலும் ஒன்று தான் எடுப்பாங்க, விஜயா வாங்கி எடுத்தால் ஒரு படம் தான் எடுப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு சவுத்தில் தான் ஒரே இடத்துல மூணு படம் எடுப்பார். அதேமாதிரி சிவா மூணு படம் எடுத்து முடிச்சு வச்சு கையில் ரெடியாக வச்சுருக்காரு. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த படத்தை வந்து எடுக்கும்போது ஒரு இருபது நாளைக்கு முன்னே அந்த படம் வந்து இங்கே பிதான்னு ஒரு படம் பூஜை போட்டாங்க. ஆக்சுவலாக தள்ளுப்பா, அவர் சிவா பற்றி பேசினா இவர் என்னை பார்த்ததில்ல, நானும் அவரை பார்த்ததில்ல. ஒரு பத்து நாளைக்கு முன்னே ஃபோன் பண்ணி நான் சொன்னேன், சார் இதுமாதிரி பிதான்னு ஒரு படம் பூஜை போட்டிருக்காங்க, நம்ம பிதான்னு எடுத்து ஒரு வருஷம் ஆச்சு, என்னன்னா? ஆமாம் சார், நானும் எனக்கு இப்போ தான் சொன்ன டேரக்டர்னாப்புல. உடனே நான் சொன்னேன், இல்லை நீங்கள் படம் எடுத்து முடிச்சிட்டீங்க மூணு படம், ஏன்னா நீங்கள் சௌத்ரி அடுத்த சௌத்ரி பேர் வந்து படம் எடுத்துகிட்டே இருக்கீங்க அப்படின்னு. என்ன செய்யலாம் சார்? நான் இல்லை, நீங்கள் உடனே நீங்கள் சென்சார் பண்ணுங்கள், ஏன்னா இந்த படம் இது நீங்கள் ஒரு படம் அவர் ஒரு படம் எடுக்கும்போது ஒரு பெரிய பிரச்சனையாக வரும். அப்புறம் அவங்க வந்து இப்போ பார்த்தீங்கன்னா பிரசாதத்தில் இருந்தாலும் ஒரு ஒரு ரெண்டு மூணு லட்சம் செலவு பண்ணி பூஜை போடுறாங்க. நான் உடனே ஃபோனை போட்டாங்க. ஒரு பேர் மதியழகன், சாமானிய படம் பிடிச்சாரு, எடுக்கல. உடனே நான் அந்த உடனே அந்த லிங்கை உடனே டக்கு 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 டக்குன்னு எல்லாரும் அமுச்சு விட்டேன், இருக்க பிடிச்சிருக்கலாம். டக்குன்னு உடனே பார்த்துட்டு பார்த்தா மாறி ஆரம்பத்தில் தனஞ்சயன் பேசுகிறார், உங்களுக்கு எல்லாம் தெரியும். இப்போ இதான் படம் என்னன்னா அவரும் சொல்கிறார், ஏன்னா எந்த சங்கமுமே டைட்டில் யார்கிட்ட இருக்குன்னு கேட்கறதே கிடையாது. நாங்கள் மட்டும் கேட்டு கேட்டு பார்த்தோம். அந்த ஒரே கேட்கறது வந்து ஒப்புதலான வந்து தயார்படுத்த முரளி சார் மட்டும் தான் பேசினார். சார் இது மாதிரி டைட்டில் பிரச்சனையாக இருக்குது, ஆனால் தயவு செய்து நீங்கள் வந்து என்னட்ட கேட்டு இது பண்ணுங்க. சரி ஓகே அப்படின்னு. இதேமாதிரி பாரதியார் சார் ஆஃபீஸ்ல எனக்கு ஃபோன் வந்துச்சு. ஆனால் அவங்க என்னட்ட டைட்டிலாம் கேட்டுக்கிட்டு ரிலீஸ் இது ரிஜிஸ்டர் பண்ணிக்கிறாங்க. ஆனால் நாங்கள் ஃபோன் பண்ணி கேட்டப்ப அவங்க சொல்கிறாங்க, நான் லெட்ரு கொடுக்கணுமா, நான் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னே படம் எடுத்துகிட்டு இருக்கோம், லெட்ரு கொடுக்கறதுக்கு இல்லைம்மா அப்படிலாம் முடியாது, நாங்கள் ஃபோன் பண்ணி சொன்னால் சொல்லணும், இல்லை வேற கொடுத்தேன். இந்த மாதிரி நாலஞ்சு படம் தொடர்ந்து கொடுத்தேன். காரணம் என்னன்னு சொன்னீங்கன்னா, டைட்டில் வந்து எந்த ஒரு சங்கத்துக்குமே கவர்மெண்ட் அங்கீகாரம் கொடுக்கலன்னு நான் என்னன்னு சொல்லுவேன். ஏன்னா இந்த பிதா படம் ரிலீஸ் ஆக காரணமும் மெயின் ப்ரொடியூசர் தான். அது ஃபுல் சப்போர்ட் வந்து சுகன் பண்ணாங்க, இல்லை சார் எப்படியா ரிலீஸ் பண்ணணும். காரணம் கேட்டீங்கன்னா நான் சொன்னேன், சார் நீங்கள் படம் மூணு படம் பிடிச்சாயிட்டீங்க, படத்தை வெளியே வரணும், சென்சார் பண்ணுங்க, நீங்கள் ஒரு ப்ரொடியூசர் ஒரு அங்கீகாரம் இல்லை, நீங்கள் வந்து மேலே உட்காந்துருக்க ஸ்டேஜில், உண்மை இல்லையா சார்? ஏன்னா பணத்தை போட்டுட்டு இருக்கிற அத்தனை ஆர்டிஸ்ட் எப்போ ஒரு நாள் வெளியே வரும் வெளியே வரும்னு உள்ளேயே உட்காந்துட்டு இருக்காங்க. என்னோட கேரக்டர் இதுதாங்க, யார் வந்தாலும் சரி, முன்ன நீ தோக்கிறியா ஜெயிக்கிறது அப்புறம் முன்ன வெளியே வா, அதை ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். அதே மாதிரி சுகன் வந்து டப்பு டப்பு டப்புன்னு ரொம்ப பொறுமைசாலி, ஆனால் ஸ்பீடு. அந்த லேடிஸ் பேர் என்ன, இந்த இதில் அடிச்சாங்களே இந்த ரேமா விஜய் விஜய் டிவி நடிக்கிறாங்களா அந்த மாதிரி ரேமா ஷூட்டிங் போட்டு நாற்பதாயிரம் ரூபா அட்வான்ஸ் கொடுத்து பொள்ளாச்சி ஷூட்டிங் நடக்குது. பொள்ளாச்சி தானே, திருச்செந்தூர். ஏன் அதெல்லாம் சொல்றேன்னா, இந்த பேர் சொன்னாதான் சினிமா உருப்படும், சினிமாவில் எவனும் ஏமாற்ற மாட்டேங்கிறத சொல்ல வரேன். அதுக்கப்புறம் திருச்செந்தூரில் போட்டு உடனே ஹேமாங்கிற பொண்ணு நாற்பதாயிரம் பணத்தை ஷூட்டிங் வரல. ஏன்னா ஒரு ப்ரொடியூசர் எவ்வளோ கஷ்டப்படுறாருங்கிறது அந்த சொல்றேன். நீ யாரும் தப்பா நினைச்சதுனால ஏதோ பேச நினைச்சாங்க. பணத்தை போட்டுட்டு அவரு மெட்ராஸ் இருக்காரு, டைரக்டர் திருச்செந்தூர் இருக்காரு. இந்த அம்மா வந்து பெட்ஷீட் சரியில்லையா, ஹேமாவுக்கு பெட்ஷீட் சரியில்லைன்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்துட்டு அந்த நாற்பது ரூபாய் பணத்தை ரிட்டர்ன் பண்ணல. ஒரே ஃபோன் அடிச்சு ஆஃபீஸ்லேருந்து, நீ அந்த பணத்தை ரிட்டர்ன் பண்றியா இல்லை உடனே வீடியோ போட்டு எல்லாத்தையுமே உன்னோட ஃபீல்டு அவுட் பண்ணி சொல்லிட்டேன். எனக்கு என்ன பயம், நான் ஏமாத்துறது இல்லை, யாரை பத்தி உடனே சொன்னோன்னே மாறி இருபது நிமிஷத்துல இருபத்தி ஐயாயிரம் அக்கௌண்ட்டில் போடுச்சு. போடுச்சா சிவா சுகன்? என்ன காரணம், சினிமாவில் இந்த மாதிரி நல்ல பர்சன்லாம் வரணும்னா முன்ன ஏமாத்துற யாரும் இருக்கக்கூடாது சினிமாவில். அப்போதான் சினிமா உருப்படும். அதே மாதிரி இன்னொன்று பிஆர் போது சொல்லிக்கிறேன், அந்த யார் வந்து மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் மீடியாவில் உட்கார வச்சு பேச வச்சுட்டு இருக்காங்க. ரெண்டு ஒரு வார்த்தை பேச சொல்லுங்க ஆடியன்ஸ். ஏன்னா எல்லாம் வந்து மூணு மணி நேரம் நாலு உட்கார வச்சு டயத்தை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால தான் முக்கியமான ஆளை கூப்பிட்டா வர மாட்டேங்கிறாங்க. நான் எஸ்சி சாரை கூப்பிட்டேன், சார் மூணு மணி நேரம் நாள் உட்கார முடியல சார். முக்கியமான ஆளை கூப்பிட்டேன், சார் நாலு மணி நேரம் நாள் உட்கார முடியல சார், ஒரு பாத்ரூம் போக முடியல, ஒன்றும் போக முடியல சார். ஆனால் சில ஒரு வார்த்தை பேசிட்டு போனால் போயிடலாம் சார் சொல்கிறாங்க. தயவு செய்து இந்த பிஆர்ஓக்கு இது ஒரு ஒரு கோரிக்கை வைக்கிறேன். மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் எந்த ஒரு ஆடியோ பஸ்ஸாக இருந்தாலும் சரி, ஒரு சில வார்த்தை பேச சொல்லி இருக்கிறவங்களாம் அதிலே அஞ்சு பண்ணி என்கரேஜ் பண்ணி அடுத்து அடுத்தது என்ன லிங்க் வரணும் என்ன கண்டனுமோ அதை மட்டும் பேசிட்டு வெளியே வாங்க. நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றி சார். அடுத்ததாக பைரி படத்தின் கதாநாயகன் திரு சையத் மஜித் அவர்கள் பேசுவார்.
மேடையில் இருக்கக்கூடிய முக்கியஸ்தர்கள் மற்றும் Perarasu sir, Anbuchezhiyan sir, master Mahendran நண்பர் சாம் சார், நடிகர் எல்லாத்துக்குமே என்னோட வணக்கம். மற்றும் இதில் நடித்த ஆதேஷ் அண்ணா, நான் ரெண்டு பேத்துக்காக தான் அந்த அந்த ஃபங்க்ஷனுக்கு நான் வந்தேன். ஸோ ஒன்று வந்து ஆதேஷ் அண்ணன், இன்னொன்று வந்து நண்பர் சுகன். அவர் சுகன் வந்து எனக்கு பைரி படம் பார்த்துட்டு என்கிட்ட வந்து ரொம்ப நேரம் வந்து பேசிகிட்டு இருந்தான் நம்ம ஆஃபீஸில். பேசிட்டு எனக்கு ஒரு நான் ஒரு படம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி இந்த இந்த விஷயங்களை சொல்லிட்டு இருந்தார். நான் வந்து ஒரு இருபத்தி மூணு மணி நேரம் இருபத்தி மூணு நிமிஷத்தில் ஒரு ஒரு நாளில் நான் ஒரு படம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தார். ஸோ அப்போ அவர் சொல்லும்போது வந்து ஒரு நம்பகத்தன்மை இல்லாமல் தான் இருந்தது. அவர் எடுத்து காட்டும்போது ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. ஸோ ரொம்ப சந்தோஷம். அதுக்கப்புறம் வந்து இது படத்தோட தயாரிப்பாளர் சிவா சாருக்கும் என்னோட வணக்கம். ஆதேசனை பொறுத்தளவு என்னன்னா, என்னோட ஃபர்ஸ்ட் ஷார்ட் ஃபிலிம் நான் ஒரு நெஞ்சே இல்லை அப்படின்னு சொல்லி அவர் பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணியிருந்தேன். அந்த ஷார்ட் ஃபிலிம்ல எனக்கு வில்லனா நடிச்சிருந்தாரு. ஸோ அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் நான் அவரை பார்த்துட்டே இருக்கேன். ஒரு கடின உழைப்பாளி, மிகப்பெரிய ஏதாவது ஒன்று துரு துருன்னு பண்ணிக்கிட்டே இருப்பார். ஏதாவது சோசியல் மீடியாவாக இருக்கட்டும், ஏதோ எந்த படத்துலனாலும் ஏதாவது ஒரு புது முயற்சி. இதுக்கு முன்னாடி ஒன் ஷாட்னு சொல்லி டேக் ஒன் டேக் ஒன்னுன்னு சொல்லி அவர் ஒரு ஒரு ஷார்ட் ஃபிலிம் வந்து ஒரு முயற்சி பண்ணியிருந்தார். ஒரு பொண்டாட்டி அப்படின்னு ஒரு ஷார்ட் ஃபிலிம் வந்து பண்ணிட்டு இருந்தாரு. ஸோ அவரை நான் பயங்கரமாக நோட் பண்ணிட்டு இருக்கேன், அப்பப்போ பேசிட்டு இருப்போம். எல்லா இடங்கள்லையுமே அவர் வந்து ஒரு துரு துருன்னு, அவங்க அப்பா வந்து ஒரு மிகப்பெரிய நடிகர். ஸோ அந்த ரெண்டாவது ஜென்ரேஷன்ல இன்னைக்கு இண்டஸ்ட்ரிக்குள்ள கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷமா போராடி போராட்ட குணம் கொண்ட ஒரு நல்ல நடிகர். முண்டாசுப்பட்டி அவருக்கு பெரிய ஒரு அடையாளம் கொடுத்துச்சு. ஸோ பிதாவும் அவருக்கு ஒரு மிகப்பெரிய அடையாளம் கொடுக்கணும். ஸோ வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் என்னோட நன்றி. நன்றி, வணக்கம்.
Thank you sir. அடுத்ததாக.